ராகுல் காந்தியுடைய ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் திட்டம் செயல்பட வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் எடுபட வாய்ப்பு உள்ளது.
ராகுல் காந்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் அப்படின்னு மக்கள்கிட்ட சேர்ந்திருக்கா?
அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கிறது. ஏன்னா டிவியில் வந்து இது நார்த் இந்தியாவில் இது எடுபடாது. அவரை ராகுல் காந்தி மேலே நம்பகத்தன்மை அவ்வளவா இல்லை. மோடி மேலே ஒரு நம்பிக்கை இல்லை தமிழ்நாட்டில்.
BJP மேல மக்கள் கோபமா இருக்காங்களா, இல்ல அதிமுக அரசு மேலேயும் கோபமா இருக்காங்களா?
அதிமுக வேலை இப்போ வந்து கொஞ்சம் அந்த வெறுப்பு அடங்கி உள்ளது.
அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக அந்த கூட்டணி பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி பலமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களோட பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறார்கள்.
பாமகவுடைய வாக்கு வங்கி அது அப்படியே அதிமுக வர வாய்ப்பு இருக்கா?
Majority of the votes will transfer.
T T V Dhinakaran போனது என்பது அதிமுகவுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு நினைக்கிறீங்க?
இல்லை, அது பாதகமான இழப்பு தான், பெரிய கொஞ்சம் பெரிய இழப்பு தான்.
அவர் ஏதாவது தொகுதி ஜெயிப்பாரா? மக்களவை தொகுதி
ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கார் தங்கத்தமிழ் செல்வன்.
தென்காசி
தென்காசியில் வந்து புதிய தமிழகம் நல்ல வாய்ப்பு இருக்கிறது.
சட்டப்பேரவை இடைத்தேர்தல் பதினெட்டு தொகுதியில் நடக்குது. திமுக வாய்ப்பு இருக்கா?
அதில் திமுகவுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது என்று நம்புகிறேன்.
வணக்கம் நண்பர்களே. ராகுல் காந்தியின் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் திட்டம் செயல்படுமா? இதற்கு மக்களின் ஆதரவு கிடைக்குமா? இதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு T.S.சுப்பிரமணியன் வழங்கும் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தியுடைய ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் திட்டம் செயல்பட வாய்ப்பு இருக்கா?
அது எடுபட வாய்ப்பு உள்ளது. ஆனால் தென்னிந்தியாவில் மிகவும் மேலும் முக்கியத்துவமாக தமிழ்நாட்டில் எடுபட வாய்ப்பு உள்ளது. ஏன் இதை கூறுகிறேன் என்றால், எங்கள் வீட்டுக்கு பூ விற்க வருகிற ஒரு பெண்மணியோ அந்த காய்கறி விற்கிற பெண்மணியோ இந்த மாதிரி சாதாரண மக்களிடம் கேட்டேன். அதை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறார்களே என்று வாயை பிளக்கிறார்கள். மேலும் அவர்கள் என்கிட்ட எனக்கு தானாகவே தாமாகவே முன் வந்து இன்னும் ரெண்டாயிரம் வரலையே, சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ரெண்டாயிரம் வரல ரெண்டாயிரம் வரல அப்படின்றார்கள். தமிழ்நாட்டில் பணத்துக்காக ஆசைப்படுகிறார்கள் என்று நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை தமிழ்நாட்டு மக்களை. ஏன்னா இவர்கள் சாதாரண மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் ராகுல் காந்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கொடுப்போம், மாதத்துக்கு ஆறாயிரம் கொடுப்போம் என்பது it has caught the imagination of the ordinary people of Tamil Nadu என்று தோன்றுகிறது. ஆயிரம் ரூபாய் வந்து பொங்கலுக்கு எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் பழனிசாமி கொடுத்த போதும் அதை வரவேற்றார்கள். இப்போது ரெண்டாயிரம் ரூபாய் ரொம்ப எதிர்பார்க்கிறார்கள். இதிலிருந்து இது தமிழ்நாட்டு மக்களிடம் இது எடுபடும் என்று எனக்கு தோன்றுகிறது.
மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கா? மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கா? ராகுல் காந்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கா?
அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கிறது. ஏன்னா டிவியில் வந்து இது எல்லா தமிழ் சேனலும் இதை பற்றி அதிக மிக அதிகமாக பரப்புரைப்படுகிறார்கள். இந்த எழுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை எதிர்பார்த்து இருக்கிறார்கள். ஏன்னால் எஸ்பெஷலி அவர் வந்து பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டு கீழே இருப்பவர்கள் கொடுக்கிறோம் என்று. ஏன்னா சாதாரண மிக எங்கள் வீட்டிற்கு காய்கறி விற்க வருகிறவர்களோ கூடை எடுத்து கூடை அல்லது பூ பூ விற்க வருகிற வெளி செவ்வாய் வெள்ளிக்கிழமை வருவார்கள், அல்லது வெளியில் தள்ளு வண்டியில் காய்கறி பழம் விற்கிறவர்கள் அவர்களை கேட்டேன். பக்கத்து வீட்டில் வீட்டை இடித்துவிட்டு மீண்டும் புதிய வீடை நிர்மாணம் பண்ணுகிறார்கள். அவர்களிடம் நான் பேசினேன். அவர்கள் வந்து இந்த மாதிரி மிக ஏழை எளிய மக்கள் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை மிக அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நான் என்னுடைய நண்பர்கள் யூபி, ராஜஸ்தான் அவர்களிடம் ஃபோன் போட்டு கேட்டேன். அவர்கள் வந்து முக்கியமாக உதாரணமாக உத்தரப்பிரதேசில் சாரன்பூரில் ஒரு நண்பர் இருக்கிறார், கான்பூரில் ஒருத்தர் இருக்கார், பாக்பத்தில் ஒருத்தர் இருக்கிறார், ஆக்ராவில் ஒருத்தர் இருக்கிறார், ஆக்ராவிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு நண்பர் இருக்கிறார்கள். இவர்களாம் என்ன ஒரு கூறியது, நார்த் இந்தியாவில் இது எடுபடாது, அவரை நம்ப மாட்டார்.
ஏன் நார்த் இந்தியாவில் ஏன் எடுபடாதுன்னு சொல்றீங்க?
நார்த் அவங்க வந்து இந்த பணத்தை இது வரைக்கும் பணத்துக்கு எதிர்பார்த்து பணம் வாங்கி ஓட்டு போட்டோ அங்கே ஒரு பழக்கம் இல்லை. அது ராதிகமா ராஜி ராகுல் காந்தி மீது மிக்க நம்பகத்தன்மை இருக்கிறது என்று அவர்கள் நம்பவில்லை. அவர் எனக்கு என்னுடைய எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இந்த யூபி ஆமாம் ராஜஸ்தானிலையும் ஒரு அது முன்னாடி ஒன்று சொல்கிறேன்.
நீங்க ரெண்டு விஷயம் சொல்றீங்க.
ராஜஸ்தானில் நான் ஒரு ஹரப்பன் சிவிலைசேஷன், அதாவது அனூப் நகர் நகரிலிருந்து ஒரு பாகிஸ்தான்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஃபோர் எம்எஸ்ஆர் என்ற ஊரில், பீஜோர் என்ற ஊரில் நாலு வருஷமாக அகழ்வாராய்ச்சி நடந்தது. அப்பொழுது போவேன். அனூப்கட்டில் பேசும்போது ஒரு சன்ரைஸ் அவர்கிட்ட வந்து மிக கரெக்டாக சொன்னார், ராஜஸ்தானில் BJP வராது, சத்தீஸ்கரில் BJP வராது, மத்திய பிரதேஷ் BJP வராது என்று கூறினார். ஆனால் அவர் மீண்டும் அந்த லாட்ஜ் ஓனர் வந்து எனக்கு ஹிந்தி தெரியாது, அவருக்கு ஆங்கிலம் தெரியும், என்னுடைய மனைவியிடம் தான் மனைவி அவரிடம் பேச சொல்வேன் எப்பொழுதும். அப்போ மறுபடியும் சொன்னார், இப்போ இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், ஏன்னா இது ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் it has caught the imagination of people in தமிழ்நாடுன்னு தோன்றுறது.
நீங்க திரும்ப சொன்னீங்க வட நாட்டில் ரெண்டு விஷயம் நீங்க சொன்னீங்க.
ஆமாம், ஆனால் வட இந்தியாவில் எனக்கு எடுபடவில்லைன்னு சொல்லுவாங்க.
முதல்ல வந்து வடநாட்டில் இருப்பவர்கள் பணம் வாங்கி கொண்டு அல்லது பணம் பெற்றுக்கொண்டு பணத்திற்காக வாக்களிக்க விரும்ப மாட்டார்கள்.
ஆமாம்,
இது அரசாங்கம் எந்த ஒரு கட்சியும் கொடுக்குற பணம் இல்லை. அரசாங்கம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு ஆண்டுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குன்னு சொல்லுது. அதை நம்ப மாட்டாங்களா என்ன?
இல்லை, அதான் நான் கூறியது போது ராகுல் காந்தி மேலே நம்பகத்தன்மை அவ்வளவா இல்லை, அவரோட கிரெடிபிலிட்டி இல்லை, நம்பகத்தன்மை இல்லை. அவர் கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவார் என்ற ஒரு அவர் மேல் நம்பிக்கை இல்லை.
ராகுல் காந்தியை ஏன் வடநாட்டில் இருப்பவர்கள் ஏன் நம்ப மறுக்கிறாங்க? ஏற்கனவே திரு நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தால் கள்ளப்பணத்தை மீட்டெடுப்பது மூலம் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறதா சொல்லி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நம்பகத்தன்மை அரசியல்வாதிகிட்டே போயிருச்சா? ராகுல் காந்தியை நம்பலையா?
இல்லை, ராகுல் காந்தியை நம்பவில்லை. பட்டு ஏனென்றால் இன் இப்போ நிதின் கட்காரி போன்றவர்கள் செய்த பரப்புரை, அதாவது நாங்கள் நிறைய ஸ்கீம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வே அவங்களுக்கு மா வருஷத்துக்கு போய் சேர்கிறது. அந்த வெவ்வேறு வெய்வர் அப்புறம் இதெல்லாம் கொடுத்ததுனால, அதாவது மோடி கவர்மெண்ட்டில் வந்து கொடுத்ததுனால சாதாரண எளிய மக்கள் வந்து நேராகவே அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் போய் சேருது. அந்த மாதிரி பண்ணும்போது எழு ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபாய் ஏற்கனவே உங்களுக்கு வர வருடத்திற்கு கிடைக்கிறது.
சரி, நீங்க ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதை ஏத்துக்குவாங்க.
அதை அவர்கள் நம்புகிறார்கள். புதிதாக
ராகுல் காந்தி சொல்ற ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறார்கள். அவர் ஒரு மோடி மேலே ஒரு நம்பிக்கை இல்லை தமிழ்நாட்டில். அதே ராகுல் காந்தி மேலே உள்ள நம்பகத்தன்மை அங்கே இல்லாத போது அதே மாதிரி மோடி மீது இங்கே நம்பகத்தன்மை இல்லை.
என்ன காரணம்?
ஓப்பனாக ஒரு வெறுப்புணர்ச்சியே உள்ளது. நான் வந்து
என்ன தமிழ்நாட்டில் வெறுப்புணர்ச்சி மோடி மீது இருக்கிறது ஏன் சொல்றீங்க?
அது பல காரணங்கள். வெறும் சாதாரண ஒரு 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 அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜெராக்ஸ் கடையில் உட்காந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஜெராக்ஸ் போட வேண்டியிருந்தது. இந்த அமராவதி ஸ்கல்ப்சர்ஸ் போன்றவற்றை, இந்த கொனாரக் டெம்பிள் பற்றி ஜெராக்ஸ் எடுக்க வேண்டியிருந்தது. அப்போ அவர் சொன்னார், இப்போ எல்லாரும் ஒன்று மிக அதிகமாக கூறுவது ப கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து எழுபத் பதினஞ்சு லட்சம் எங்கள் பேங்க் வங்கியில் போடுவார் என்றார். அதை போடவில்லை. அதை ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்கன்னு எனக்கு தோணுது. அதை எதிர்பார்த்தா அவர் வந்து ரொம்ப கலிபிள் பீப்புள்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்போ அவர் சொன்ன வாக்குறுதி பதினஞ்சு லட்சம் போ, அது யாரா இப்போ அது நம்ம நம்ம தகுந்தமான வாக்குறுதி இல்லை. பதினஞ்சு லட்சம் போடுவாரே பதினஞ்சு லட்சம் போடுவாரே என்று கூறினார்கள். மேலும் கஜா புயல், அப்புறம் நீட்டிலேருந்து ஒரு நல்ல ஒரு ப்ராபகண்டா பண்ணி நீட்லேருந்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சது. நான் அப்போ
நீட்டுங்கிற விவகாரம் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கவில்லை.
இந்த மக்கள் ஏற்கவில்லை. நீட்டு வந்து கிராமப்புற மக்கள் குழந்தைகளுக்கு மாணாக்களுக்கு எதிராக போயுள்ளது. ஏழை எளிய மக்கள் நீட்டில் பாஸ் பண்ண படிக்க முடியாது. ஏன்னா டஃப்பான portions, C C B S E based syllabus இதெல்லாம். அப்புறம் சாதாரண பேக்வேர்ட் கிளாஸஸ்க்கு நிறைய கிடைக்காது, ஃபார்வர்ட் கிளாஸ் தான் கிடைக்கும் போன்ற பரப்புரை மக்களை மக்களிடையே தாக்கம் ஏற்படுது. நீட்டு வந்து சாதா கிராமப்புற மக்களுக்கு எதிரானது, ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிரானது என்ற பரப்புரை அவர்களை சென்று அடைந்துள்ளது. அதுக்கு மேலும் சாதாரணமாக ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார் என்கிட்ட, ஆட்டோவில் போகும்போது கேட்டேன். அவர் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவராக இருந்தார். அவர் சிபிஎம் மாதிரி எனக்கு தோன்றியது. ஆனால் அவர் சொல்கிறார் என்கிட்ட, ஐயா கண்ணு அப்படி போராட்டம் நடத்தினார், நிர்வாண போராட்டம் நடத்தினார், பாம்பை கடிச்சு சாப்பிட்டாரு, தவளைக்கடை தவக்கலையை சாப்பிட்டாரு. ஆனால் அவங்க ஒரு நிமிஷம் கூட மோடி பார்க்கல. ஆனால் அன்றைக்கி விராட் கோலி அனுஷ்கா திருமண ரிசப்ஷன் போகிறதுக்கு மட்டும் அவனுக்கு நேரம் இருந்தா என்று கேட்கிறார்கள். அதுக்கப்புறம் கஜா புயலுக்கு வரவில்லை, கஜா புயலுக்கு வரவில்லை என்று திருப்பி திருப்பி எல்லாரும் கூறுகிறார்கள். அதுவும் இந்த ஓஎன்ஜிசி அந்த கதிராமங்கலம், அந்த புதுக்கோட்டை, இது அப்புறம் இந்த ஸ்டெர்லிங் விவகாரத்திலையும் அவர்கள் வந்து பட்டும் படாதமாக BJP இருந்து விட்டார்கள்.
மீத்தேன், BJP மேல மக்கள் கோபமா இருக்காங்களா இல்ல அதிமுக அரசு மேலேயும் கோபமா இருக்காங்களா?
இல்லை, இப்போ நான் ஓப்பன் மோ நீங்கள் BJP மேலேயும் மோடி மேலே ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்கிறது. ஆனால் அதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
அதிமுக மேல
அதிமுக விலை இப்போ வந்து கொஞ்சம் அந்த வெறுப்பு அடங்கி உள்ளது. ஏன்னா பஸ் முந்திலாம் பஸ் ஃபேர்லாம் ரொம்ப மிக அதிகமாக இருந்தது. இந்த பஸ் ஃபேர்லாம் குறைச்சிட்டார். இப்போ மிக குறைந்த கட்டணமாக இது ஒரு ரூபாய் ரெண்டு முந்திலாம் நான் வந்து இப்போ என்னுடைய வீட்டிலிருந்து மவுண்ட் ரோட் போக வேண்டும் இருந்தால் மினிமம் நாற்பது மூணு பஸ்ஸு மாறி மாறி போகும்போது நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபாய் ஆச்சு. இப்போ சில சமயம் அந்த ஒரு ரூபாய் கட்டணம் குறை மிக குறைந்த கட்டணம் ஐந்து ரூபாய் ஏதோ போட்டு, அதாவது ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு கூட இப்போ திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திருவான்மியூர் பஸ் ஸ்டாப்பு அரை கிலோமீட்டர் கூட அது கூட பதிமூணு ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் இப்போ குறைஞ்சிருக்கு. ஒரு five rupees something like that வருது. இதெல்லாம் குறைந்துள்ளது. அப்புறம் அப்போ ஏன் அப்புறம் மிக அந்த பசுமை வழிச்சாலை போது மிக வெறுப்புணர்ச்சி இருந்தது. எடப்பாடி சேலம், மெட்ராஸ் டு சேலம், அது தேவையற்ற ஹைவேஸ் ப்ராஜெக்ட்.
எட்டு வழிச்சாலை சொல். இப்போ அதிமுக பாஜக பாமக
அது மட்டும் இல்லை இப்போ ஆனால் அதிமுக மேலே வெறுப்புணர்ச்சி குறைந்து உள்ளது. இப்போ சாதாரணமாக ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட, அவர் Edapadi Palanisami அவருக்கு சிரித்த முகம் என்று கூறுகிறார்கள், இப்போ அடக்கி வாசிக்கிறார்கள். இது இது ஒரு பாயிண்ட் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிரித்த முகம் என்று ஒருத்தர் கூறுகிறார். இதை நான் யோசித்தேன். ஆனால் இந்த அதிமுக மேலே இருந்த வெறுப்புணர்ச்சி இப்போ வந்து குறைந்து வந்து குறைந்து வந்துள்ளது.
ஆனா அந்த கூ அந்த அந்த கூட்டணி அந்த கூட்டணி பலமா இருக்கா?
ஆனால் BJP மேலே வெறுப்பு இருக்குது.
அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக அந்த கூட்டணி பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களோட பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறார்கள். அது மிக அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு, ஏழு, நான் தோராயமாக சொல்கிறேன், ஓட்டு அவர்கள் வந்தால் டெஃபினட்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட போ சேரப்போகிறோம் கூட்டணி வைக்க சொன்னபோது திமுகவில் தொண்டர்கிட்ட ஒரு அதிருப்தி இருந்தது. ஸ்டாலின் அவர்கள் ஏன் விட்டு விட்டார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி நம்மளோட இருந்தால் நல்லா இருந்திருக்குமேனு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனே இருந்தது அவங்கக்கிட்ட. பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து ஸ்டாலின் அவர்கள் விட்டு விட்டுறக்கூடாது, அவர்களிடம் போக விட்டு ஏ ஏடிஎம்கேயோட சேர்ந்து சேர விடக்கூடாதுன்ற ஒரு ஆதங்கம் மிக அதிகமாகவே தெளிந்தது. ஆனால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வர்ற ஓட்டு வந்து அதை வந்து தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நியூட்ரலைஸ் ஆனாலும் ஆகும். ஆனால் எப்படி என்று தோ தோன்றவில்லை. அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நீங்க அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? பாமகவுடைய வாக்கு வங்கி, அவங்களுக்கு இருக்கிற வாக்கு நீங்க ஆறு சதவீதம் சொன்னீங்க, அஞ்சுல இருந்து அதிகமாக கூட சொல்லலாம். அது அப்படியே அதிமுக வர வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக எங்கே இது அது நல்ல கேள்வி. ஏன்னா majority of the votes will transfer. But இந்த கடலூர், நெய்வேலி அந்த ஏரியாவில் தான் வேல்முருகன் வந்து தமிழ் வாய்வு
தமிழக வாழ்வுரிமை கட்சி
வாழ்வுரிமை கட்சி அவர்கள் வந்து ஏடி DMK க்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அந்த கடலூர், நெய்வேலி அந்த ஏரியாவில் வன்னியர் ஸ்ட்ராங்கோல்டில் வந்து ஒவ்வொரு அசம்பிளி தொகுதி, ஆறு அசம்பிளி தொகுதி ஒரு லோக்சபா தொகுதி, ஒரு லோக்சபா தொகுதியில் ஆறு அசம்பிளி தொகுதி இருக்கிறது. ஒரு அவரிடம் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அப்புறம் கொஞ்சம் அது மிக அதிரி பா பாட்டாளி மக்கள் தலைமையில் அதிருப்தி உள்ள இளைஞர்கள் ஒரு ஒரு அசம்பிளி தொகுதியில் ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் ஓட்டு வேல்முருகன் போகும். அது வந்து ஏடிஎம் DMK போனாலும் போகும்.
இப்ப இருக்க
இது இப்போ ரிசல்ட்டு வந்தப்புறம் தெரியும். பட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது PMK ஓட்டு will transfer.
நீங்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை எப்படி ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இப்போ தமிழகத்தை பொறுத்த முப்பத்தொன்பது தொகுதி, பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது, அது எப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நான் ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி பார்க்கும்போது முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது DMK அலைன்ஸ் வரும் தான் எனக்கு தோணித்து மக்கள்கிட்ட சாதாரண பேசும்போது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு BJP வரக்கூடாது, மோடி வரக்கூடாது, ஏடிஎம்கே வரக்கூடாது, இந்த ஆட்சி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் நான் சொல்கிறது. ஏன்னா அப்போது ஒரு கல்லூரியில் பாடம் எடுப்பதை போகும்போது செப்டம்பர் மாதத்தில் நான் சொல்கிறேன் நான். ஆனால் இப்போ வந்து அந்த அந்த காழ்ப்புணர்ச்சி வெறுப்புணர்ச்சி குறைந்துள்ளது, எஸ்பெஷலி டுவர்ட்ஸ் ஏடிஎம்கே. இப் இப்போ அப்புறம் இந்த என்ன எதை பார்க்குறேன்னா, சில சமயம் காங்கிரஸ் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து they have been allotted they have been allotted wrong constituencies. For example mister செல்வகுமாரை வந்து கிருஷ்ணகுமாரி கிருஷ்ண கிருஷ்ணகிரியில் போட்டிருக்காங்க. அங்கே அவர் அங்கே வன்னியர்கள்லாம் அதிகம். அப்போ அவர் வந்து is a weak candidate. I mean அந்த இடத்துல அவர் வீக் கேண்டிடேட்டு. அதே மாதிரி இளங்கோவனை வந்து தேனியில் போட்டிருக்காங்க. அங்கே ரெண்டு ஜெயின்ஸ், அங்கே இவர் தங்கத்தமிழ்ச்செல்வன் தினகரன் கட்சி வேட்பாளராக இருக்கிறாரு. அப்புறம் உதவி முதலமைச்சர், துணை முதலமைச்சர்
துணை முதலமைச்சர் பன்னீருடைய பையன் ரவீந்திரநாத் குமார்,
குமார் அவர் போட்டிடுறாரு. அப்போ இவர் அப்போ வந்து இப்போ இப்போ இவருக்கு இளங்கோவனுக்கு வந்து மிக it's going to be very very tough fight அந்த மாதிரி இடம். அதே மாதிரி it's going to be very tough fight between Mister Vasanthakumar and Mister Pon Radhakrishnan in Kanyakumari தொகுதி.
கரூர்.
கரூர் ஜோதிமணி, அப்புறம் தம்பிதுரை, அது இந்த மாதிரி சில தொகுதி இருக்குது. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஜெகத் ரட்சகன் ஏகே மூர்த்தி, இந்த ஜெகத் ரட்சகன் வந்து DMK, அது ரொம்ப ரொம்ப டஃப் ஃபைட்டாக இருக்கும். அகெயின் வேலூரில் ஏசி சண்முகம், இந்த மாதிரி டஃப் ஃபைட். கா அதனால் நான் வந்து இப்போ என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு ஃபைட்டு அஞ்சுலேருந்து எட்டு தொகுதிகள் ஏடிஎம்கே அலைன்ஸ்க்கு வரலான்னு என்று எனக்கு தோணுகிறது. பட் சில ரொம்ப விஷயம் தெரிந்தவர்கள் கூறுகிறார்கள் பதினஞ்சுலேருந்து இருபதுக்கு தொகுதிகள் ஏடிஎம்கே அலைன்ஸ் வரும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப விஷயம் தெரிந்தவர்கள் கூறுகிறார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
சார், அஞ்சிலிருந்து எட்டு தொகுதி சொல்றீங்க.
நான் ஆமாம்,
நீங்க பேச்சுவாக்கில் சொன்னீங்க அதிமுக அல்லது டிடிவி தினகரன் பிரிஞ்சதற்கு பாமக வந்தது போன்ற கட்சிகள், பாமக, தேமுதிக, பாஜக வந்தது எல்லாமே அது ஓரளவு சமன் செஞ்சிரும் அப்படின்னு சொன்னீங்க. டிடிவி தினகரன் போனது என்பது அதிமுகவுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு நினைக்கிறீங்க?
இல்லை, அது பாதகமான இழப்பு தான், பெரிய கொஞ்சம் பெரிய இழப்பு தான். அதாவது அதான் ரிசல்ட்டு முடிவுகள் வந்தப்புறம் தான் தெரியும் இப்போ தினகரன் ஓட்ஸ் வந்து எவ்வளோ இவங்களை இம்பேக்ட் ஆகிருக்கு, இவங்க எப்போ ஏற்பட்ட தாக்கத்தை இழப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று தெரியும். பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஆறு பர்சன்ட் வருதுன்னா இவங்கள்ட்ட வந்து தினகரன் வந்து அஞ்சுலேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருபது பர்சன்ட்லாம் ஒவ்வொரு சில தொகுதிகள் இருக்காங்க. அப்போ அவங்களோட இழப்பு அதிகமாக தான் இருக்கும். அதாவது Dinakaran will make a bigger impact.
அது யாருக்கு சாதகமாக போகும்?
அதாவது பாட்டாளி மக்கள் வர ஆறு பர்சன்ட் ப்ளஸ்ஸை விட இவங்க வந்து மைனஸ் எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் லூஸ் பண்ணுவாங்க தினகரனால். அதனால் ஆனால் ஆனாலும் அதை வந்து வாக்கு எப்படின்னா இப்போ அதை தான் இப்போ இப்போ விஜயகாந்த் வந்து ஈடு சரி ச ஈடு கொடுக்கலாம், சரி சமன் பண்ணலாம்.
தினகரனுக்கு எவ்வளவு சதவீத வாக்கு, தினகரனுக்கு எவ்வளவு வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு சதவீதம் வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் அனுமானத்தில் கூறுகிறேன், தோராயமாக ஒரு ஆறு எட்டு பர்சன்ட். பட் அங்கே ஒரு ஒரு சில இங்கே சில இடத்துல நான் பேசும்போது கொஞ்சம் இவங்க முஸ்லீம்ஸும் கிறிஸ்டின்ஸும் இந்த ரெண்டு அணியும் நம்புறதுக்கு தயாராக இல்லை. அவங்க கொஞ்சம் சில பேர் தினகரன் போடலாமான்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறார்கள்.
அவர் ஏதாவது தொகுதி ஜெயிப்பாரா? மக்களவை தொகுதி
மக்களை தொகுதினா ஜெயிக்கிறதுனா ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. தங்கத்தமிழ் செல்வன் கடும் போட்டியாக இருக்கும்.
சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், தென்காசி.
மதுரையிலையும் சு வெங்கடேசன் ப்ளஸ் இவர் இருக்காங்க. அப்புறம் ராமநாதபுரத்தில் நல்லா நயினார் நாகேந்திரனுக்கும் நவாஸ்கனிக்கும் நல்லா போட்டி இருக்கும். ஏன்னா சில இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியல யார் ஜெயிப்பாங்க.
தென்காசி.
சிவகங்கையில் வந்து தென்காசியில் வந்து புதிய தமிழகம் நல்ல வாய்ப்பு இருக்கிறது கிருஷ்ணசாமிக்கு. அதே மாதிரி பி திருநெல்வேலியில் பிஹெச் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. ஏன்னா திமுக அவ்வளவாக அவர் பாப்புலராக இல்லை. அதே மாதிரி சிவகங்கையில் கார்த்திக் சிதம்பரம் தவிர வேறு யாராவது காங்கிரஸ்காரர்களுக்கு டிக்கெட் கொடுத்தா அவர் ஜெயிச்சிருப்பார், கட்டாயம் வெற்றி என்று ஒரு கருத்து நிலவுகிறது.
கார்த்தி சிதம்பரம்,
அதனால் it's going to be tough fight between.
H ராஜாக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
And but ஜென்ரலாக என்ன எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, இந்த சிதம்பரம் ஃபேமிலி கேண்டிடேட் ஃபேமிலிக்கு காங்கிரஸ் சீட்டு கொடுக்காம வேறு காங்கிரஸ் கதை சுதர்சன் ஆட்சி அப்படின்னுக்கோ வேறு யாருக்கா கொடுத்துருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்டாயம் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க.
இல்ல. ஆனால் நீங்கள் சொன்னீங்க தினகரன் ஜெயிச்சா தேனி தொகுதி மட்டுமே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
என்னோட
ஆனால் ஆனால் நிச்சயமாக அவங்க நினைக்கிறது, தினகரனுடைய அமமுக கட்சின்னு நினைக்கிறது, நிச்சயமாக தென்காசி வாய்ப்பு இருக்கிறது, ராமநாதபுரம் வாய்ப்பு இருக்குது, சிவகங்கை வாய்ப்பு இருக்குது, திண்டுக்கல் மதுரை கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க.
இல்லை, மதுரை நான் இப்போ மதுரைக்கு போக போகிறேன் ஒரு வாரம் கழிச்சு, நான் பார்த்து சொல்கிறேன். இல்லை, அவ்வளோ பெரிய வாய்ப்பு இல்லை. இல்லை, ஏன்னா அவங்க மொத்தமே eight to twenty twenty percent ஒரு அஞ்சுலேருந்து மிதமிஞ்சி போனால் இருபது பர்சன்ட் தான் வருது தொகுதியை பொறுத்து. திருப்பூர், திருத்துறைப்பூண்டி, தஞ்சாவூர் அந்த சைடில் வேணால் அந்த கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, இருபது பர்சன்ட் இருக்குது. தங்கத்தமிழ் தவிர்த்து வேறு எதுவும் ஜெயிக்கிற மாதிரி எனக்கு தோணலை.
சரி, மக்களவை தேர்தலில் சட்டப்பேரவை சட்டப்பேரவை இடைத்தேர்தல் பதினெட்டு தொகுதியில் நடக்குது.
இல்லை, அது ஓவர் கான்ஃபிடென்ட் அவங்க. அது ஆமாம்மா,
அதுல திமுக வாய்ப்பு இருக்கா, அதிமுக வாய்ப்பு இருக்கா?
அதில் திமுகவுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது நம்புகிறேன். வந்து அந்த வெறுப்புணர்ச்சி குறைந்தாலும் பதினெட்டில் திமுக ஒரு பத்து பதிமூணு கூட இந்த நிலக்கோட்டையாக இருக்கட்டும், பெரம்பூராக இருக்கட்டும், அது அரவாக்குறிச்சியாக இருக்கட்டும், கரூராக இருக்கட்டும், நடக்கல எல்லாம் கரெக்டாக.
அரவக்குறிச்சி நடக்கல.
அதனால் அவங்க but there's a bit of over confidence in D M K. அது முதல்லேருந்தே ரொம்ப எஸ்பெஷலி லோக்சபா தொகுதியில் ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. பட் அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இந்த ஏடிஎம்கே வந்து they will concentrate on eighteen seats only, but they are going to fight hard.
ஆனால் தின
But எனக்கு DMK கொஞ்சம் ஜெயிச்சிருவாங்கன்னு தோணுது. பதினெட்டில் கொஞ்சம் அதிகமாக பத்து சீட்டாவது வாங்குவாங்கன்னு தோணுது.
ஆனால் தினகரன் ஆண்டிப்பட்டி
ஏன்னா வெறுப்புணர்ச்சி குறைந்தாலும் இந்த ஆட்சி வந்து மிக நன்றாக செயல்படவில்லை என்று.
தினகரனுக்கு ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், மானாமதுரை போன்ற இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சட்டப்பேரவை இடைத்தேர்தலில்?
இல்லை, அவங்களுக்கு சட்டப்பேரவையில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சட்ட லோக்சபாவில் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல மாட்டேன். தங்கத்தமிழ்ச்செல்வனை தவிர அவங்க ஒரு மூணு நாலு அஞ்சு சீட்டு நல்லா நல்லா போட்டி போடுவார்கள். சரியான அவர் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, ஒரு சாதாரண மக்களிடம் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. நிறைய கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம்ஸும் அவர்கிட்ட ஓட்டு போடுவோம் என்று கூறுகிறார்கள்.
ஆனால் இப்போ தேர்தல் வருகிற பட்சத்தில் நீங்கள் சொல்கின்ற சிறுபான்மையினர், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் இவங்க எல்லாமே திமுக அணி வெற்றி பெறணும், ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்களா, இல்லை தினகரனுக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்களா?
இல்லை, ஒரு சில பேர் எப்படி பேசிக்கிறாங்க தினகரனுக்கு வாய்ப்பளிக்கலாம் என்று. ஆனால் ஒரு ninety nine percent will go to D M K, their votes will go to D M K அந்த வாய்ப்பு.
சரி, நீங்கள் வடமா
ஏன்னா அவங்க முஸ்லீம் கிறிஸ்டியன் ஓட்டு BJP கூட்டணிக்கு போகாது.
சரி நீங்கள் வட மாவட்டத்தை பற்றி பேசுனீங்க, தஞ்சாவூர் டெல்டா போன்ற பகுதியை பற்றி கூட பேசுனீங்க. மேற்கு மாவட்டம், முக்கியமாக கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அணி பலம்?
இல்லை, கொங்கு அது நல்ல கொஸ்டின், அது டைசி கொஸ்டின். ஏன்னா கொங்கு மாவட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. போன டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் அசம்பிளி எலெக்ஷன் போகும்போது எங்கே பார்த்தாலும் DMK இது ஏடிஎம்கே தான் வந்தாங்க. அதை பற்றி விலாவரியாக அப்போ நான் frontline பத்திரிகையில் எழுதியிருந்தேன். ஆனால் இப்பொழுது இந்த பொள்ளாச்சி விவகாரம், பாலியல் விவகாரம், அப்புறம் இந்த பசுமை வழிச்சாலை, அப்புறம் இந்த நொய்யல் ஆறு வந்து சாயப்பட்ட கழிவுகள், இது வந்து ஒன்றுமே பண்ணவில்லை.
அபத்தமாக ரபிஷாக ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ்லாம் பேசியிருந்தாங்க. அது சோப்பு தண்ணி போட்டு குளிக்கிற நுர போகிறது அப்படின்ட்டு மிக விரிவாக ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தேன். இந்த சாயப்பட்டறை கட்டுரை சாயப்பட்டறை கழிவுநீர் நொய்யல் ஆற்றில் கலந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் வந்து ரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து கம்ப்ளீட்டாக தரிசாக போயிடுத்து. தென்னை மரம்லாம் காய்க்கலை, ஒன்றுமே போட முடியல. அதை தவிர இந்த அதாவது எலெக்ஷனுக்காக இந்த கடு மிக மிக கடுமையான கடிபிடிகளை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, நிறுத்தி நிப்பாட்டி இருக்கிறாங்க. இந்த பசுமை வழிச்சாலை அது தேவையற்ற நெடுஞ்சாலை அது. அதே மாதிரி பாலியலும் ஏடிஎம்கே தலைவர்கள் அதில் சம்ம சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்று மக்கள் இது பண்ணுகிறார்கள். அதனால் கொங்கு இப்போ கொங்கு அந்த கம்யூனிட்டியை சேர்ந்த முதலமைச்சர் கம்யூனிட்டியை சேர்ந்த மக்கள் வந்து ஒரு சமூகம் வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கு, கம கவுண்டர் சமூகம் இந்த மாதிரி இவருக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும், இவங்க என்ன நம்ம கம்யூனிட்டியை சேர்ந்தவர் வந்திருக்காரு கடைசியாக.
கொங்கு வேளாளர் சமூகம் அதிகம். ஆனா கொங்கு ஈஸ்வரன் திமுக அணியில் இருக்கார்.
ஆமாம் இருக்குது. இல்லை, அதனால் இந்த தடவை மொத்தமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆனா
அதாவது ஏடிஎம்கே அடிபடும் கொஞ்சம். அது முந்தைய முந்தைய ஸ்வீப்பு பண்ணுற மாதிரி இந்த வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்டில் அவ்வளோ பெரிய ஸ்வீப் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ஆனா சில இடங்கள் ஜெயிக்கும்னு சொல்றீங்க, இல்ல நிறைய இடங்கள் ஜெயிக்கும்னு சொல்றீங்களா?
லோக்சபா தொகுதி கோய கோயம்புத்தூர் பத்
கோயம்புத்தூர் சிபி ராதாகிருஷ்ணன், நடராஜன்.
சிபி ராதாகிருஷ்ணன் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கிறது என்று மக்கள் சொல்கிறார்கள்.
தேசிய அளவில்
இல்லை, அதாவது ஏடிஎம்கே அடிபடும் கொங்கு பெல்ட்டில்
சரி, தேசிய அளவில் மறுபடியும் BJP ஆட்சிக்கு வருமா?
தேசிய அளவில் வந்து வேண்டும் என்று தோணுகிறது.
BJP வரும்.
BJP மட்டும் ஒரு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு சீட்டு தனி ஒரு சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டி வரும். அவர்களுக்கு அனுமானமாக two forty to two seventy seats கொடுப்பேன் என்டிஏக்கு. டூ ஃபார்ட்டி என்டிஏக்கு டூ ஃபார்ட்டி.
என்டிஏக்கு என்டிஏவே நீங்க
ஆமாம், என்டிஏக்கு என்டிஏக்கு இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி எழுபது சீட்டு ஜெயிப்பார்கள். அதில் BJP மட்டும் ஒரு நூற்றி தொண்ணூறு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மோடி மீண்டும் பிரதமராக வாய்ப்பு வாய்ப்பு உள்ளது.
பிரதமராக, மோடி பிரதமராக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க என்டிஏவே நூத்தி இருநூத்தி நாற்பது தான் சொல்றீங்க.
இல்லை இல்லை N D A two forty to two seventy. But இந்த ஒய்எஸ்ஆர் நான் ஓவராக சொல்ல மாட்டேன் ஜென்ரலாக, ஏன்னா கணிப்பு தவறாக போய்விட்டேன்னா அப்போ இப்போ at the most two eighty கொடுப்பேன் நான், டூ செவன்ட்டி. பட் இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இப்போ நவீன் பட்நாயக் பிஜேடி அவங்களும், ஏன்னா ஒரிசாவில் ஒரு வாரம் தங்கிட்டு வந்தேன், அவர் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கிறார். அந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அப்புறம் இந்த சந்திரசேகர் ராவ், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, அப்புறம் நவீன் பட்நாயக், இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு குறைவாக இருந்தால் கூட கொடுத்து ஆதரவு தெரிவிப்பார்கள், வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிப்பார்கள்.
சந்திரசேகர் ராவ், அப்ப தமிழ்நாடு இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எம்பிக்களும் மத்திய அரசியல் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
சரி
ஆமாம், என்டிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சுன்னா எனக்கு இவங்க they now virtually part of N D A now. அப்போ தமிழக அரசு A D M K M Ps, I mean A D M K men who get elected, so அமைச்சர்கள் வாய் இடம்பெற வாய்ப்பு உள்ளது.
சரி, பதில் என பதிலும் கருத்து சொன்னமைக்காக திரு TS Subramanian மிக்க நன்றி.
கூப்பிட்டதற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு பதில் என பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.